ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை மூன்றாம் பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். வாமனனாக தன் வடிவத்தை குறுக்கிக் கொண்டும் மகாபலியிடம் சென்று யாசித்தும் இப்படி தன்னை தாழ்த்தி கொண்ட போதிலும் இந்திரன் முதலிய தேவர்களை வாழ்விக்க ஆகாசத்தளவும் வளர்ந்து உலகங்களையெல்லாம் அளந்து கொண்டான் எம்பெருமான். இப்பேற்பட்ட உத்தம குணத்தை உடைய திரிவிக்கிரமனுக்கு அன்று பல்லாண்டு பாட யாரும் இல்லை. அந்த குறை தீர இன்று போற்றி பாடுகிறாள் ஆண்டாள். பிரயோஜனாந்தரத்தை விரும்பாத நாம் அவன் திருநாமங்களை பிரீதியுடன் பாடி மகத்துவம் வாய்ந்த இந்த பாவை நோன்புக்கென்று சங்கல்பித்துக் கொண்டு நீராடினால் என்ன கிடைக்கும் என்று அடுத்து கூறுகிறாள். அதிக மழை, மழையின்மை, நோய், பஞ்சம், கள்ளர் முதலிய தீங்கொன்றும் இல்லாமல் மாதந்தோறும் 3 தரம் மழை பெய்யும்படியான தண்ணீர் என்ற செல்வம் நிறைந்து அதனால் ஆகாசத்தை தொடும் அளவுக்கு செந்நெல் பயிர்கள் செழித்து வளர்ந்து அப்படிப்பட்ட உணவுச் செல்வம் பெருத்துள்ள பயிர்களின் நடுவே மீன்கள் துள்ளி குதித்து விளையாடி அழகிய குவளை மலர்களெங்கும் மலர்ந்து தேன் என்ற செல்வத்தை நிறைத்திட மிக்க ஒளியை உடைய வண்டுகளானவை அந்த பூக்களில் வழியும் தேனை அருந்தி உறங்கிட மேலும் மாட்டுத் தொழுவங்களில் கறக்கப் புகுவதற்கு சலிக்காமல் பலரும் வந்து தேங்கும்படியாக பசுக்கள் என்ற செல்வம் நிறைந்து அந்த பசுக்களின் பருத்த முலைகளை இரு கைகளாலும் ஒரு தடவை தொட்டுவிட்டால் பெரிய வெள்ளம் போல் பால் பெருகி கை வலிக்கும் அளவுக்கு பாலை கறந்து குடம் குடமாக நிறையும்படி உதார குணத்தை உடைய அந்த பெரிய பசுக்களானவை நீங்காத சம்பத்து நிறையும்படி பால் என்ற செல்வத்தை குடங்களில் நிறைத்துவிடும் என்று கூறுகிறாள். இந்த பாசுரத்தின் உள்ளுரை பொருளானது பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணி பகவத் அனுபவம் பண்ணினால் இந்த உலகமெங்கும் தேகாத்மாபிமானம் முதலிய தோஷங்களெல்லாம் ஒழிந்து ஆச்சாரியனிடம் குருகுலத்திலே சிஷ்யர்கள் நிலைத்திருந்து எம்பெருமானை மட்டுமே அனைத்திற்கும் எதிர்பார்த்திருக்கும்படியான பரிபூர்ணமான ஞானம் அடைந்து நீங்காத கைங்கரிய செல்வத்தை அடைவர் என்று பொருள் கொள்ளலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.